ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நெய் எடுத்து ஊற்றிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான சக்கரை பொங்கல் தான் செய்ய போகிறோம். சக்கரை பொங்கல் செய்யறது ஒரு சிலர் சீக்கிரமாக செஞ்சுருவாங்க, பிகினர்ஸ் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எவ்வளோ தண்ணி ஊற்றணும், எவ்வளோ வந்து அரிசி போடணும், பருப்பு போடணுன்ற கஷ்டம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வந்து இன்றைக்கி சக்கரை பொங்கல் ப்ரீமிக்ஸ் தான் செய்ய போகிறோம். இந்த ப்ரீமிக்ஸை வச்சுட்டு வீட்டில் இருக்கவங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் டக்குன்னு நினச்ச உடனே நீங்கள் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சிடலாம். இதை எப்படி செய்யலாம், எவ்வளோ மெஷர்மெண்ட் போட்டு நம்ம ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அதில் எடுத்து நான் உங்களுக்கு வந்து பொங்கலும் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க, இது ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, இன்றைக்கி வந்து ஒரு கிலோ அளவுக்கு பச்சரிசிக்கு கால் கிலோ அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ கால் கிலோ அளவுக்கு பாசிப்பருப்பு இதில் சேர்த்துடலாம். நெய்யெல்லாம் போட்டு வறுக்க வேண்டாம், லேசாக அந்த மாதிரி வெறும் சட்டியில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கிலோ அளவுக்கு பச்சரிசி நல்லா கழுவி வெயிலில் காய வச்ச அரிசியை போட்டுக்கலாம். இதையுமே நல்லா சூடு பண்ணிடணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து வண்டெல்லாம் வராமல் இருக்கும். எப்போ நினச்சாலும் டக்குன்னு நம்ம வந்து ஒரு டம்ளரில் எடுத்து போட்டு அளந்து டக்குன்னு பொங்கல் செஞ்சிடலாம், ஈஸியாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் பொன்னி பச்சரிசினாலும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா ஜீரக சம்பா அரிசினாலும் எடுத்துக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான்.
பாருங்க, இப்போ நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி வறுத்து வைக்கும் போது இது மூணு மாதம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். எப்போ நினச்சாலும் நீங்கள் டக்குன்னு வந்து பொங்கல் செஞ்சிடலாம். பாருங்க, இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, ஒரு கிலோ அளவுக்கு அரிசியை நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா பக்கு நல்லா சூடாயிடுச்சு. இந்த அளவுக்கு சூடு பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு கிலோ அளவுக்கு அரிசிக்கு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. கருக வெட்டாமல் வறுக்கணும். நம்ம நெய் போட்டு வறுத்தோம் அப்படின்னா அது என்ன ஆகும், உங்களுக்கு சிக்கு வாசம் வந்துடும் ரொம்ப நாள் வச்சுருந்தீங்கன்னா. அதனால லேசாக அந்த மாதிரி வெறும் சட்டிலேயே வறுத்து மொறு மொறுன்னு வறுத்து வச்சிட்டோம்னா வண்டும் வராது. நீங்கள் பொங்கல் செய்யும் போது இது அதுக்குள்ளேயே போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வறுத்து எடுத்தாச்சு, தனியாக இருக்கட்டும். பாருங்க, இப்போ இதுக்கு இந்த பொங்கலுக்கு நம்ம ஒரு கிலோவுக்கு இந்த அளவுக்கு சுக்கு போட்டுக்குங்க. இதுலேயே ஒரு இருபத்தஞ்சி ஏலக்காய் இதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வறுத்துக்கலாம். எதுக்காக இது வறுக்கிறதுனா இதுலேயுமே வண்டு வராது அப்போ தான். அதுக்கப்புறம் நம்ம வறுத்த உடனே நல்லா பவுட்ரு ஆயிரும். அதுக்காக நம்ம லேசாக வறுத்துக்கலாம் அந்த மாதிரி. பாருங்க, இப்போ இதை வந்து பவுட்ரு பண்ணி இதில் சேர்த்துடணும். பாருங்க, இப்போ வந்து எல்லாமே வறுத்து எடுத்து வச்சாச்சு பொங்கலுக்கு தேவையானதெல்லாம். இதில் வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பச்சை கற்பூரம் பிடிக்காது. ஏன்னா கோயிலில் கொடுக்கும் போது அந்த பச்சை கற்பூரம் சாப்பிட்டாங்கன்னா ஐயோ இது என்ன கோயில் வாசம் வருதுன்னு வாங்க, ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால நம்ம பச்சை கற்பூரம் நான் போட போகிறதில்ல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் சேர்க்குற மாதிரி இருந்தால் அதில் வந்து மண் கல் அந்த மாதிரிலாம் இருக்கும். நாட்டு சக்கரை நல்ல உடம்புக்கு நல்லது தான் சொல்கிறாங்க. அதனால் ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்குங்க. பாருங்க, இப்போ வந்து நாட்டு சக்கரை ஒரு கிலோ அளவுக்கு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். அரிசி ஒரு கிலோ இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுக்கிறோம்னு வைங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம். முந்திரி பருப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ நீங்கள் சேர்த்துக்குங்க.
பாருங்க, இதை நான் பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, இதில் சுக்கு ஏலக்காய் பொடி பண்ணது இருக்குது. இதில் வந்து கால் சட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதாவது இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பும் அரிசியும் சேர்ந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்தோம் அப்படின்னா இதில் நம்ம மூணே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். வெல்லத்தோட அளவை எடுக்க வேண்டாம், சரிங்களா? ரெண்டு மூணு மூணே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இதில் வெல்லம்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் ஆன் பண்ணிடலாம். இதில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவை கிடைக்கிறதுக்காக நம்ம வீட்டில் தேங்காய் துருவல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருப்போம் இல்லையா, அந்த தேங்காய் துருவலை போடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பல்லு பல்லாக கீறி வச்சுருக்க தேங்காயும் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அது நம்மளுடைய விருப்பம்தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்கறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வந்து குக்கர் மூடி வச்சுட்டோம். இப்போ வந்து வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு இது வந்து நமக்கு மீடியம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் வரட்டும். வந்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் ஸ்லோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம்ல. நிமிஷத்தில் நம்ம ஒரு நாள் ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் பொங்கல். இனிமேல் எந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலும் சரி டக்குன்னு நம்ம இதை முடிச்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக என்னை பாராட்டுவீங்க, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்ததுக்கப்புறம் நீங்களே பார்க்க போறீங்க. நல்லா ஆறிடுச்சு. இதில் ஏலக்காயும் சுக்கும் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம், இதை இதில் சேர்த்துடலாம். இதுலேயே வறுத்த முந்திரி பருப்பும் சேர்த்துடலாம். இதில் திராட்சையும் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம சேர்த்துக்கலாம். இது வறுக்க வேண்டாம், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். இது வந்து நமக்கு சப்போஸ் இதில் போட்டிருக்கும் போது வேணும் எனக்கு நெய்யில் தான் பொரிக்கணும்னா இந்த முந்திரி பருப்பை எதையும் அப்படியே எடுத்துருங்க. எடுத்து நெய்யில் பொரிச்சு கூட சேர்த்துக்கலாம். நான் உங்களுக்கு பேக் பண்ணி கொடுக்கும் போது முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் ஏலக்காய், சுக்கு எல்லாமே போட்டு தான் கொடுக்க போகிறேன். அதனால் நானும் உங்களுக்கு இதே மாதிரி காமிக்கிறேன், நீங்களும் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அரிசியும் இதில் சேர்த்துடலாம். நான் இந்த அளவுக்கு கரெக்டாக உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன். சப்போஸ் உங்களுக்கு வெல்லம் பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. ஆனால் நான் போட்டிருக்க அளவு உங்களுக்கு கரெக்டான அளவில் சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் நூறு கிராம் வரைக்குமே நம்ம முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா ஆறிடுச்சு இல்லையா? இப்போ இதை ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம்.
ஸ்டீம்லாம் போயிடுச்சான்னு பார்ப்போம். பாருங்க, இப்போயே நம்ம அதில் வெல்லம்லாம் போட்டிருக்கோம், இந்த அளவுக்கு வந்திருக்கு. நீங்கள் நெய் போட்டிங்கன்னா நிறைய வெளியில் நெய்யெல்லாம் வெளியில் வந்துடும். அதுக்காக நம்ம நெய் வந்து ஃபைனலாக தான் தாளித்து கொட்டணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது. அரிசியும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூடாக இருக்குது. இந்த அரிசியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுருங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஏற்கனவே வந்து திராட்சை முந்திரியெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, நீங்கள் டைரெக்டாக நீங்கள் அந்த பொங்கல்லையே போட வேணாம்னு நினச்சிங்கன்னா இதில் தாளித்து கொட்டிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நெய் எடுத்து இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், அருமையான பொங்கல் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து சுத்தமாக அடியே பிடிக்கல பாருங்கள். நல்லா குலைவான ஜம்முன்னு பொங்கல் வந்து அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டு, ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இதோட இனிப்பு சுவையும் நல்லாயிருக்கு. செய்கிறதும் நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் யார் வந்தாலும், வீட்டுக்கு யார் வந்தாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. எந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்தாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. இதை எடுத்து போட்டு தண்ணியை ஊற்றுனீங்கன்னா ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நீங்கள் வந்து நெய் போட்டு முந்திரியும் திராட்சையும் வறுத்து அதில் கொட்டிட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இந்த வருஷம் நீங்கள் டென்ஷனே இல்லாமல் நீங்கள் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். கோவிலில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வேணும்னா பச்சை கற்பூரம் சேர்த்துக்குங்க, நான் சேர்க்கலை. நான் சொன்ன மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்மளோட Erode அம்மாச்சி வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ப்ரீமிக்ஸ், அதாவது சக்கரை பொங்கல் கிடைக்கிது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அரை கிலோலேருந்து ஸ்டார்டிங், வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.